மின்கட்டண உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பின் சார்பில் நவம்பர் ஒன்பதாம் தேதி கோவையில் மாநில மாநாடு நடத்த திட்டமிட்டிருப்பதாக அக்கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் கோவையில் தெரிவித்துள்ளனர். கோவை ஆடிஸ் வீதியில் உள்ள கோயம்புத்தூர் பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள்,
வணக்கங்க. தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பு சார்பாக பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் இன்று எங்கள் கோரிக்கையை ஏற்று வருகை தந்ததற்கு முதல் எங்களை முதல் கண்ண வணக்கத்தை நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோங்க. கடந்த பத்து பன்னெண்டு ஆண்டு காலமாகவே பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ தொழில்துறை வந்து தொடர்ந்து நலிவடைந்தே வந்த காரணத்தினாலும் பல்வேறு கா பல்வேறு முறை நாங்கள் மத்திய மாநில அரசுகளிடம் எங்களுடைய கோரிக்கைகளை ஒவ்வொரு முறை அமை அமைச்சர்கள் அமைச்சர்கள் கோவை வருகை தரும் போதும், மத்திய மத்திய துறை அமைச்சர்களை நேரில் சந்திக்கும் போதும், மாநில அமைச்சர்களை நேரில் சந்திக்கும் போதும், முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்திக்கும் போதும் எங்கள் கோரிக்கைகளை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகள் வைக்கும் போது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகள் எங்களுக்கு செய்து தராத காரணத்தினால் கடந்த பத்தாண்டு காலமாகவே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தொழில் முனைவோர்கள் நலிவடைந்து மாநிலம் முழுவதும் மற்றும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்கள் தங்களுடைய முதலீட்டை இழந்து நஷ்டமடைந்து கடனாளியாக வெளியேறியுள்ளனர். தற்போது உள்ள நடுத்தர நடுத்தர தொழில் முனைவோரை தவிர சிறு குறு தொழில் முனைவோர்கள் நிலை மிகவும் பரிதாபத்துக்குரிய காரணத்தினால் எங்களுடைய கோரிக்கைகளை அரசுகள் ஏற்க வேண்டும் என்று இன்றைய இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் உங்களை சந்திக்க நேரில் வந்துள்ளோம். தற்போது தமிழக அரசின் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் எங்கள் கோரிக்கைகளை கேட்டு செய்து தருவார்கள் என்று இந்த இந்த பத்திரிகையாளர் மூலியமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எங்களோட கோரிக்கைகளை முதலில் நாங்கள் படித்துவிட்டு எங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் பற்றி எங்களுடைய சேர்மன் அவர்கள் தெரிவிப்பார்கள். மாநில பொதுச் செயலாளர் ஜெயபால் என்ற முறை பொதுச் செயலாளர் இந்த கோரிக்கைகளை நான் முதல் படிக்கிறேன். எங்களை எங்களோட கோரிக்கைகளை பத்திரிகையாளர்கள் உங்களுடைய நாளிதழ்களில் வெளியிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒன்று, மத்திய மாநில அரசுகள் எம்எஸ்எம்இ தொழில் முனைவோர்கள் நீண்ட நாள் கோரிக்கைகளை மேலும் தாமதமின்றி செய்து தர வேண்டுகோள் வைக்கின்றோம். கோரிக்கை ஒண்ணுங்க, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு என வருடம் ஒரு முறை உயர்த்தி வரும் மின் கட்டணம் மற்றும் இதர துணை கட்டணங்களை ரத்து செய்ய வலியுறுத்தியும் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த வருடமும் மின் கட்டணம் உயர்த்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ரெண்டு, பன்னெண்டு கிலோவாட் மின் நுகர்வோருக்கு த்ரீ இருந்து த்ரீ ஏக்கு மாற்ற சட்டசபையில் அறிவித்தும் ஜிஓ வெளியிட்டும் நடைமுறைப்படுத்தாமல் உள்ளதை அரசு துரிதமாக நடவடிக்கை எடுத்து முதலமைச்சரிடம் கவனத்தை கொண்டு சென்று செய்திட வேண்டிய கேட்டுக்கொள்கிறோம். மூன்று, மின்சார வாரியத்தால் கடந்த மூன்று வருடத்தில் நானூத்தி ஐம்பத்தி ஏழு உயர்த்தப்பட்ட முப்பத்தஞ்சிலிருந்து அறுபது சதி நூத்தி அறுபதாக இருந்த நிலை கட்டணம் திரும்ப பெற வேண்டுகிறோம். அதாவது முதல் முப்பத்தஞ்சு ரூபாய் இருந்ததுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்கு நூத்தி அறுபது ரூபாயா இருக்குங்க. அதாவது மின் கட்டணம் போக மாசம் மாசம் ஒரு கிலோவாட் நாங்க என்ன வாங்கியிருக்கோமோ அந்த கிலோவாட்டுக்கு நூத்தி அறுபது ரூபாய்ங்க. அதாவது நூத்தி இருபது நூத்தி பன்னெண்டு கிலோவாட் வாங்கி தான் பதினேழாயிரத்தி ரூபாய் வந்து நாங்க மாசம் மாசம் அதாவது கை தொழிற்சாலை இயக்கினாலும் இயக்காவிட்டாலும் இந்த கட்டணத்தை நாங்க செலுத்த வேண்டியது இருக்குது. இதை ரத்து செய்ய வேண்டி நாங்க கடந்த மூன்று ஆண்டு காலமாக மின்சாரத்துறை அமைச்சர்களிடம் முதலமைச்சர்களிடமும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை வைத்து வருகிறோம். இதை செவிசாய்த்து எங்களுக்கு இந்த முறை இதை ரத்து செய்து விட வேண்டுகிறோம். ஏன்னா மற்ற மாநிலங்களே ரொம்ப குறைவா இருக்குங்க, எங்களால் போட்டி போட முடியல. சிறு குறு நடுத்தர தொழில்கள் பெரும்பாலும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் தொழில் முனைவோர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்டிசிடி லைன்ல தான் இருக்கிறோங்க. அதனால இதைய நிறைய நூத்தி அறுபது ரூபாய் இருக்கக்கூடிய நிலை கட்டணத்தை ரத்து செய்ய இந்த இந்த தருணத்தை கேட்டுக்கிறோங்க. மூணு, மின்சார எங்கள் தொழிற்சாலை மீது கூரை மேலேங்க வேயப்பட்டுள்ள சோலார் ரூஃப்டாப் சோலார்ல எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு நெட்வொர்க் கட்டணம்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வசூல் பண்றாங்க. எழுபத்தி ஒன்பது எண்பத்தி ஒரு பைசா வாங்குறாங்க. இப்போ மூணு மறுபடியும் இந்த தடவை ஏத்துனதுனால எண்பத்தி ஒரு பைசா வாங்குறாங்க. இதை முழுவதும் ரத்து செய்யணும். ஏன்னா நாங்கள் வங்கிகளை கடனை வாங்கித்தான் நாங்கள் இதை ரூஃப்டாப் சோலார் போடுறோம், நாங்கள் விற்கிறது இல்லைங்க. இது என்ன பண்றோம்னா நாங்கள் எங்களுடைய தொழிற்சாலையில உற்பத்தி பயன்படுத்தி அந்த உற்பத்தி செய்யப்பட்ட பொருள்களுக்கு அஞ்சு சதவீதம், பன்னெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் சொல்லிட்டுங்க வரியை அரசுக்கு செலுத்துறோம்.